நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் வியூவர்ஸ் அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் கோவில்பாளையம் ஏரியா, கிணத்துக்கடவுக்கும் பொள்ளாச்சிக்கு இடைப்பட்ட கேப்பில் கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கோவில்பாளையம் ஏரியா பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஏக்கர் லேண்டு தான் பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் லேண்டாக இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து மரங்கள், நாட்டு மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மரங்கள் இருக்குது. ஒரு தனி போரோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். கோவில்பாளையம் ஏரியாவிலிருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டரில் வந்து இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப பக்கமான லேண்டு, பக்கமாக அமைஞ்சிருக்கிற லேண்டு, யாருமே மிஸ் பண்ண வேண்டாங்க. நேரடியாக வந்து பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சாயிலு, மெயின் ஹைவே ரோடுக்கு பக்கமாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கும். ஹைவே அதே மாதிரி ஹைவே பக்கமாக இருக்கிறனால உங்களுக்கு செகண்டரியாக வந்து உங்களுக்கு இண்டஸ்ட்ரி கட்டுறதுக்காகட்டும் மற்ற எந்த ஒரு ஒர்க்குக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த லேண்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டூ இன் ஒன் பர்பஸில் இருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த லேண்டை டேரெக்டாக விசிட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்ம நம்பர் contact பண்ணி நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் நம்ம ஓம் சாய் கால் பண்ணி சொல்லுங்கள். இது போக வேறு ப்ராப்பர்ட்டி தேவையாக இருந்தாலும் நம்ம சேனலுக்கு கால் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி நம்ம YouTube channel Om Sai real estate YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வாஸ்துப்படி வந்து பார்த்துட்டிங்கன்னா வடக்கு சரிவு காடு, சரிவு முதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, இந்த மாதிரி மெயின்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் தான் ப்ராப்பர்ட்டி தேவைப்படுது, ஒரு ஏக்கர் தேவைப்படுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மெயின் ஹைவேல கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர் மெயின் ஹைவே ரோட்டில் ஏக்கர் வந்து four crore three point five crore போயிட்டுருக்குது. இது வந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் உள்ளே இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் ரேஞ்ச் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து ப்ராப்பர்ட்டி முடிக்கலாமுங்க. உங்களுக்கு இதை விட கம்மியாக வேணும்னாலும் வேறு ப்ராப்பர்ட்டி வந்து நம்மகிட்ட இருக்குது. கோவில்பாளையம் ஏரியாவில் உங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பர்பஸுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கும், விவசாயத்துக்கும் நல்லாயிருக்கும், இண்டஸ்ட்ரீஸ்க்கும் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி சொன்னது தான். இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் நீங்கள் கட்டுற மாதிரி இருந்ததுன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கம்பெனி கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்ல வேல்யூபிளான இடத்த வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங் அமௌண்ட்டில் வாங்கும் பொழுது நம்மளுடைய லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மார்க்கெட் வந்து பார்த்துட்டிங்கன்னா வருடங்கள் போக போக நல்லா மார்க்கெட் வருங்க. சூப்பராக மார்க்கெட் கூடக்கூடிய ஒரு சூப்பரான பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓம் சாய் ரியல் எஸ்டேட் உங்களுக்கு இன்றைக்கி கொடுத்துருக்குது. மிஸ் பண்ணாமல் எல்லாருமே டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிரையம் பண்ணுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட் ரேட்டுக்கு வந்து நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம். டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் பொள்ளாச்சி கிணத்துக்கடவு ஏரியாவில் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி ஃபாஸ்ட்டாக பாருங்கள்.